அனைவருக்கும் வணக்கம். மற்றொரு காணொளியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய தினமும் ஒரு பொதுவான விடய தலைப்பில் உங்களை சந்திக்கிறேன். இன்றைய விடய தலைப்பானது இரண்டு மூன்று விடயங்களை உள்ளடக்கியதாக இருக்கும். அதாவது இலங்கையின் கல்வி முறை, இதனால் உண்டான தொழில் வாய்ப்பில் உள்ள நிலைமை, இதுகளுக்கு ஏதுவான அரசியல் நிலைமைகள், இது சம்பந்தமாக ஒரு சிறிய உரையாடல் ஒன்று மேற்கொள்ளலாம் என்று நினைத்திருக்கிறேன். அந்த வகையில் எங்களது நாட்டை பொறுத்தவரையில், இலங்கையை பொறுத்தவரையில் உண்மையிலே ஒரு மூன்றாம் மண்டல நாடு, ஆசிய நாடுகளில் ஒரு மூன்றாம் மண்டல நாடு. ஆனாலும் எங்கள் இலங்கையின் கல்வித்தரம் என்பது மற்றைய எங்களோட நாடை ஒத்த மற்ற நாடுகளை விட கல்வித்தரம் சிறிது கூடியது என்ற ஒரு நிலைப்பாடு தான் இருக்கிறது. அதிலே உண்மைகள் இருக்கின்றன. மற்ற நாடுகளுடன் ஒப்பிடும் பொழுது, உதாரணத்துக்கு ஆசியாவில் உள்ள ஏனைய இந்தியா, பாகிஸ்தான் அப்படியான நாடுகளோடு ஒப்பிடும் பொழுது இலங்கையின் கல்வி தரத்திர தன்மை வந்து உயர்ந்ததாகத்தான் காணப்படுகின்றது. ஆனாலும் அவ்வாறு இருந்தும் எங்களது நாட்டின் பொருளாதார நிலைமை அந்த கல்வி தரத்திற்கேற்ப முன்னேற்றம் அடையவில்லை என்ற ஒரு துர்ப்பாக்கிய நிலை அனைவரும் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய ஒரு நிலையாகத்தான் இருக்கிறது. இதற்கு என்ன காரணங்களாக இருக்கலாம் என்று பார்த்தால், எங்களது கல்வி முறையில் சில என்று சொல்லி பல குறைபாடுகள் காணப்படுகின்றன. ஆரம்பத்திலிருந்து பார்த்தோம் என்று சொன்னால், எங்களது கல்வி முறைகள் வெறுமனே ஒரு கல்வியை புகட்ட வேண்டும் என்ற ஒரு நோக்கில்தான் எங்களது பாடத்திட்டங்கள் அடிப்படை ஆண்டிலிருந்து உயர்தரம் பல்கலைக்கழகம் வரை காணப்படுகின்ற ஒரு நிலைமைதான் இருக்கின்றது. அதாவது கல்வி கற்கின்ற மாணவர்களுக்கு அல்லது கல்வியை அந்த உயர்கல்வியில் கற்கின்றவர்களுக்கு அது ஒரு தரமான கல்வியாக இருந்தும், அவர்களது பிற்பட்ட காலத்தில் ஒரு வேலை வாய்ப்பு அல்லது தொழில் என்ற ரீதியில் அதனை உரிய வகையில் பிரயோசனப்படுத்த முடியாத ஒரு கல்வி முறையாகத்தான் எங்கள் கல்வி முறை வந்து காணப்படுகிறது. இது ஏனைய நாடுகளுடன் ஒப்பிடுகையில் எங்களுடைய நாட்டில் உள்ள ஒரு குறைபாடாகத்தான் நாங்கள் இதனை கருத வேண்டியுள்ளது. நான் ஆரம்பத்தில் இருந்து ஒரு விஷயத்தை சொல்கிறேன். இப்போது 3 வருடங்களுக்கு முன்னர் இருந்து இலங்கையின் ஆரம்ப கல்வி முறையில், அதாவது பிள்ளைகளின் முதலாம் ஆண்டு, இரண்டாம் ஆண்டு இந்த கல்வியில் ஆங்கிலம் என்பது போதிக்கப்படுவது இல்லை. தற்பொழுது இருக்கிறது, ஒரு 3 வருடங்களுக்குள் தான் அது வந்தது. அதற்கு முன் வந்து முதலாம் இரண்டாம் ஆண்டில் ஆங்கில கல்வி என்பது இல்லை. அப்ப முதலாம் இரண்டாம் ஆண்டில் ஆங்கில கல்வியை கற்காத ஒரு பிள்ளை மூன்றாம் ஆண்டில் அதற்குரிய பாடத்திட்ட புத்தகத்தில் ஆங்கிலத்தை ஒரு புதுமையான விடயமாகத்தான் பார்க்கும். ஆனால் மூன்றாம் ஆண்டு படிக்கும் பொழுது ஒரு பிள்ளையின் வயது ஏறத்தாழ 8, 9, 8 வயசாக இருக்கும் என்று நினைக்கிறேன்.
அப்போ 8 வயது மட்டும் அரசாங்க கொள்கைகளின்படி ஆங்கிலம் என்பது ஒரு பிள்ளைக்கு இல்லாதிருப்பது என்பது உண்மையிலேயே ஒரு துர்ப்பாக்கிய நிலைமை. ஆனால் தற்பொழுது அது நான் நினைக்கிறேன் 2022 அல்லது 2021 அது சிலபஸுக்குள் உள்வாங்கப்பட்டிருப்பதாக அறிகின்றேன். அது நல்ல ஒரு விடயம். இவ்வாறாக பல விடயங்கள் உள்ளன. இன்னும் ஒரு விடயத்தை, இன்றைய காணொளி சற்று அதிகமாக போகலாம். இன்னொரு விடயத்தை எடுத்துக்கொண்டால் வந்து எங்களது பல்கலைக்கழகங்கள் கற்று நாங்கள் வெளியேறியவுடன் அல்லது எங்கள் மாணவர்கள் வெளியேறியவுடன் அவர்களுக்காக பெற்றுக்கொள்ளக்கூடிய தொழில் வாய்ப்பு என்பது கற்ற கல்விக்கும் பெறுகின்ற தொழிலுக்கும் எந்த வகையான ஒரு தொடர்பும் இல்லாத ஒரு நிலைமையை நாங்கள் கண்கூடி அவதானிக்கின்றோம். நாங்கள் கல்வி கற்பதே எதிர்காலத்தில் நல்ல ஒரு தொழில் புரிவதற்காகத்தான். ஆனால் இங்கு நாங்கள் கற்கும் கல்வியை எங்கள் தொழில் வாய்ப்பை பெற்றுக்கொள்வதில் ஒரு தொடர்பில்லாத நிலைமை தான் காணப்படுகிறது. அதில் எங்களுடைய சிஸ்டத்திலேயும் ஒரு பிழை இருப்பதாக நாங்கள் அறிகின்றோம். என்னென்னு சொன்னால், பல்கலைக்கழகமிருந்து வெளிவந்தவுடன் இந்த மாணவர்கள் எல்லோரும் எதிர்பார்ப்பது வந்து அரச தொழில் வேணும், அரசாங்கத்தை எதிர்பார்ப்பது. அது உண்மையில் ஒரு தப்பான விடயம். வந்து தொழில் புரிவதற்கு ஏராளமான வாய்ப்புகளும் ஏராளமான இடங்களும் இருக்கின்றன. சுய தொழில் புரியலாம், முதலீடுகள் செய்யலாம். தற்பொழுதுதான் ஆன்லைனில் நிறைய வேலை வாய்ப்புகள் இருக்கின்றன. இல்லை தனியார் துறையில் ஏராளமான வேலை வாய்ப்புகள் இருக்கின்றன. ஆனால் எங்களுக்குள் நாங்கள் ஒரு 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 போலியான மாயை ஒன்றை வைத்திருக்கிறோம் என்று சொன்னால், அரச உத்தியோகம் தான் புரிய வேண்டும், அரச உத்தியோகம் புரிந்தால்தான் கௌரவம் என்ற ஒரு நிலைப்பாட்டில் அதனை தேடித்தான் நாங்கள் பல்கலைக்கழக பட்டம் முடிந்தவுடன் செல்லும் ஒரு துர்ப்பாக்கிய நிலை ஒன்று இருக்கிறது. இந்த நிலை உண்மையிலேயே மாற்றப்பட வேண்டும். அதிலும் குறிப்பாக எங்கள் தமிழ் சமூகத்துக்குள் இந்த நிலைமை அதீதமாக உள்ளது. ஏனைய நாடுகள், எங்களோட ஒத்த நாடுகள், இப்ப இந்தியா, அந்த இந்தியா என்ற ஒரு நாட்டை எடுத்துக்கொண்டால் எங்களை விட ஏழையான கல்வி கற்பது குறைந்த மக்கள் உள்ள ஒரு நாடாக இருந்தும் கல்வித்தரம், ஆங்கில புலமை, பொருளாதாரம், தன்னிறைவான ஒரு நாடு என்ற ரீதியில் எவ்வளவோ முன்னேற்றம் அடைந்ததாக இருக்கிறது. இதற்கு வந்து அவங்க அந்த இந்தியாவோட கல்வி முறை வந்து உண்மையில ஒரு இப்போ எங்கட நாட்டில் உள்ள கல்வி முறையை விட நல்ல ஒரு கல்வி முறையாகத்தான் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் இந்தியா வந்து ஒரு தன்னிறைவான ஒரு நாடாக, இன்னொரு நாட்டை நம்பி இருக்க தேவையில்லை என்ற ஒரு ரீதியில் இருக்கிற ஒரு நாடு. ஆனால் எங்களோட நாட்டை பொறுத்த வரைக்கும், இலங்கையை பொறுத்த வரைக்கும், நாங்கள் ஒரு சிறிய விடயத்திற்கும் இன்னும் ஒரு நாட்டை அல்லது இன்னும் ஒரு தேசத்தை நம்பி இருக்கிற ஒரு நிலைமை தான் இருக்கின்றது. உதாரணமாக எடுத்துக்கொண்டால் இந்த கொரோனாக்கு பிற்பட்ட காலப்பகுதியில் எங்களை அனைவருக்கும் தெரியும், பல வகையான கட்டுப்பாடுகள் பொருளாதார ரீதியில் கொண்டு வரப்பட்டது. வாகன இறக்குமதி என்ற ஒரு முக்கியமான விடயம் அது இல்லாமல் செய்யப்பட்டது. ஏனென்று சொன்னால் எங்களது நாட்டின் அந்நிய செலாவணி வந்து வெளியில் செல்வதாக உணர்ந்து அரசாங்கம் அதை கட்டுப்படுத்தினது. அது ஒரு வகையில் சரியான விடயம். ஆனால் அந்த வாகன கட்டுப்பாடு கொண்டு வந்த பிற்பாடு அனைத்து மக்களும், சாதாரண மக்கள் முதல் அரசியல்வாதிகள் முதல் பெரியவர்கள் வரை இந்த வாகன இறக்குமதியை அரசாங்கம் அனுமதிக்க வேண்டும், அனுமதிக்க வேண்டும் என்று பல கோஷங்கள் எல்லாம் எழுந்தன. ஆனால் உண்மையிலேயே நாங்கள் இன்னொரு புறமாக பார்க்க வேண்டும். அந்த வாகன இறக்குமதி இல்லாத அந்த காலத்திலும் ஏனைய நாட்டிலிருந்து உதிரி பாகங்களை கொண்டு வந்து வாகனங்களை இங்கு இலங்கையில் அதனை செய்து தரக்கூடியதான சில வாகனங்களும் வெளிவந்தன. அப்ப நாங்கள் எல்லோரும் ஏன் இறக்குமதி தான் வேணும், இன்னொரு நாட்டை தங்கி சகல விடயத்திலும் இறக்குமதி, பென்சில் என்றாலும் இறக்குமதி, தேங்காய் என்றாலும் இறக்குமதி, முட்டை என்றாலும் இறக்குமதி, எல்லாத்தையும் இறக்குமதியிலேயே சுயமாக எங்கள் நாட்டில் உற்பத்தி என்ற ஒரு நிலைமையிலிருந்து இறக்குமதி பொருளாதாரம் என்ற ஒரு ரீதியில் தான் எங்களது கல்வி முறைமை இருக்கிறது. இதற்கு ஒரு முக்கிய காரணம் எங்கள் அரசியல் தலைமைகளில் உள்ள சில குறைபாடுகளும் இதில் இருக்கின்றன. அதில் ஒரு விடயத்தை நாங்கள் குறிப்பிட வேண்டும் என்று சொன்னால், இலங்கையில் அரசியல் தலைமைகள் மாறும் பொழுது ஒரு அரசியல் தலைமை ஒரு பொருளாதார கொள்கையை ஒரு வகையாக கொண்டு வந்து நிறுத்தும் பொழுது 4 வருடங்கள் கடந்துவிடும். அடுத்த அரசாங்கம் அதனை குழப்பி தான் ஒரு அரசாங்கத்தை கொண்டு வரும் பொழுது அந்த பொருளாதாரத்தில் இன்னொரு மாற்றத்தை செய்யும். இனி அது 4 வருடங்கள் வரும் பொழுது ஒரு நிலையான பொருளாதாரம் என்பது எட்டப்பட முடியாத ஒன்றாகத்தான் இருக்கும். ஆனால் எங்கள் அயல் நாடான இந்தியாவை எடுத்துக்கொண்டால் அங்கு வந்து வேறு வகையான ஆட்சி, மத்திய ஆட்சி, மாநில ஆட்சி என்று இருக்கின்றன. ஆனாலும் மாநில ஆட்சிகளுக்குள் எந்த வகையான மாற்றங்கள் நடந்தாலும் பொதுவான ஒரு பொருளாதார கொள்கையிலிருந்து இந்தியா ஒரு பொழுதும் மாறுவதில்லை. அது மாறுவதற்கு மத்திய அரசாங்கம் இடம் கொடுப்பதும் இல்லை. அப்ப அதனால் எந்த வகையான ஊதாரித்தனமான அரசியல்வாதிகள் வந்தாலும் சில பொதுவான பொருளாதாரம் அரசியல் கொள்கைகளை இந்தியாவில் மாற்ற முடியாது. அதனால் தான் அந்த நாடு இன்றைக்கு அவ்வளவாக முன்னேறி செல்கின்றது. ஆனால் எங்கள் நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு அரசியல் தலைமையும் வரும் பொழுது தங்களுக்கு இந்த வசதிக்கு ஏற்ப அரசியல் பொருளாதார கல்வி கொள்கைகளில் மாற்றத்தை கொண்டு வருகிறார்கள். இது வந்து எங்கள் எதிர்கால சந்ததியை வந்து பாதிக்கிற ஒரு தன்மையிலே தான் காணப்படுகின்றது. இன்னும் ஒரு விடயத்தை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், இலங்கையை பொறுத்த வரைக்கும் இந்த மாணவர்களின் கல்வி தரம் என்று சொல்றது, கல்வி தரம் என்று இங்கே நாங்கள் சொல்ல வர்றது என்னன்னு சொன்னால், கற்ற கல்விக்கும் அதனை எதிர்காலத்தில் நாங்கள் தொழில் வாய்ப்பில் பிரயோசனப்படுத்துகிற விடயத்துக்கும் உள்ளான தொடர்பு. அது என்னென்னு சொன்னால், ஒவ்வொரு மாணவனுக்கும் அல்ல ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதருக்கும் ஏதோ ஒரு வகையில் ஒரு திறமை இருக்கலாம். ஆனால் எங்களிடம் இருக்கிற அந்த கல்விக் கொள்கை வந்து பொதுவான கொள்கை. தனிப்பட்ட ரீதியில் அதனை பிரித்து அந்த கல்விக் கொள்கையை தனிப்பட்டவருக்கு கல்வி கற்பிக்கக்கூடியதான கல்வி முறைமை இங்கே இல்லை. உதாரணமாக எடுத்துக்கொண்டால், இப்போ ஒரு ஏஎல்ல படிக்கல இரசாயனவியல் என்ற ஒரு பாடத்துல அதுல தனிப்பட்ட ஒரு அலகு இருக்கலாம், வெப்பவியலோ ஏதோ ஒரு, எனக்கு சரியாக தெரியாது, ஒரு அலகு இருக்கலாம். அதிலே ஒரு மாணவன் திறமையான மாணவன் இருந்தால் அவன் பொதுவிலே பௌதிகவியலில் ஒரு குறைபாடுள்ள இருந்தாலும் தனிப்பட்ட அந்த துறையில் திறமை இருந்தால் ஏனைய ஐரோப்பிய நாடுகள் எல்லாம் என்ன செய்யலாம், அந்த துறையில் மட்டும் அவன் முன்னேறி செல்லலாம். ஆனால் இலங்கையில் அப்படி அல்ல, பொதுவாகத்தான் ஒரு பாடங்கள் இருக்கின்றன. அப்ப அந்த பாடங்களில் அவன் வந்து அந்த ஒரு மாணவன் வந்து தன்னை திறமையாக காட்டிக்கொள்ளாத விடத்து அவனால் எதிர்காலத்தில் நல்ல ஒரு தொழில் வாய்ப்பையோ சிறந்த ஒரு கல்விமானாகவோ வர முடியாது. இவ்வாறான நிலைமைதான் இருக்கின்றது. இதனால் வந்து எங்களது அடிப்படையிலிருந்து எங்களது கல்விக் கொள்கை வந்து தொழில் வாய்ப்பை முன்னிலைப்படுத்தி இந்த கல்விக் கொள்கை என்பது மாற்றப்பட வேண்டும். எங்களது புதிய அரசாங்கங்கள் இதனை சில வேளை செய்யலாம். உண்மையில் இது செய்யப்பட வேண்டிய ஒன்றும். இதனால் வந்து எதிர்காலத்தில் வேலை வாய்ப்பு, அந்த வேலை வாய்ப்பால் உண்டான பிரச்சனைகள், இவ்வாறான விடயங்கள் எல்லாம் வந்து மிகவும் குறைந்து செல்லக்கூடிய ஒரு நிலைமை தான் காணப்படுகின்றது. இதில் இன்னும் ஒரு விடயம் என்று சொன்னால், எங்களது மாணவர்களை பொறுத்த வரைக்கும் சகல விடயங்களையும் கல்வி என்ற ஒரு நோக்கத்திற்காக மட்டுமே தான் கற்கின்றார்கள். உதாரணமாக எடுத்துக்கொண்டால் இந்த மொழி புலமை என்று ஒன்று இருக்கிறது. ஆங்கில மொழி, சிங்கள மொழி, இவ்வாறான புலமை எல்லாம் எங்கள் மாணவர்கள் மிக இலகுவாக பரீட்சையில் சித்தியடைந்து விட்டு செல்கிறார்கள். ஆனால் அது மட்டுமல்ல, அந்த மொழி புலமை எதிர்காலத்தில் ஒரு சமூகத்தில் அல்லது ஒரு வேறொரு இடத்தில் போய் ஆங்கில மொழியிலோ சிங்கள மொழியிலோ உரையாடுங்கள் என்று சொன்னால் அவர்களால் இயலாத ஒரு நிலைமைதான் இருக்கின்றது. இது உண்மையிலே ஒரு துர்ப்பாக்கியமான விடயம் ஒன்று. நாங்கள் கல்வி கற்பதே சமூகத்தில் நல்ல முறையாக வாழ்வதற்கு தான். தனியே புத்தகத்தை மட்டும் படித்து பரீட்சை நோக்கம் என்ற விடயத்தில் இருந்து அப்பால் நாங்கள் செல்ல வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. அதனால் மாணவர்கள் வந்து சமூகம் நோக்கிய கற்றல் முறைக்கு தங்களை மாற்றியமைத்தல் வேண்டும். இவ்வாறாக இலங்கையின் கற்றல் கற்பித்தல் முறைகள், அதில் உண்டான அந்த பாடத்திட்டம், சிலபஸ், இவை எல்லாம் எதிர்கால தொழில் வாய்ப்பை நோக்கியதாக அமைய வேண்டும் என்பது எனது ஒரு தனிப்பட்ட கருத்து. அதற்கு அரசியல் தலைமைகளும் சில மாற்றங்களை, சில ஏற்புதல்களை ஏற்படுத்திக் கொள்ளத்தான் வேண்டும். இவ்வாறு செய்தால் உண்மையிலே எங்களை இலங்கையை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறிய நாடு, ஏனைய அண்டை நாடான இலங்கை போன்ற மற்ற நாடுகளோடு ஒப்பிடும் பொழுது மிகச்சிறிய ஒரு நாடு. அதனால் மிக அழகாகவும் மிக திறமையாகவும் உங்கள் நாட்டை வந்து முன்னேற்றப்படுத்தலாம். அதற்கு சகலரின் ஒத்துழைப்பும் வேண்டும். குறிப்பாக மாணவர்கள், தொழில் புரிவோர் எங்களின் மனநிலைமைகளும் மாற வேண்டும். குறிப்பாக எங்களது பிரதேசங்களில் உள்ள பெற்றோர்களின் மனநிலைமை மாற வேண்டும். பிள்ளை படித்தால் அரசாங்க உத்தியோகம் தான் பார்க்க வேண்டும் என்ற ஒரு நிலைமை இருக்கிறது. இது எல்லாத்தையும் விட ஒரு முக்கிய விஷயம், கொஞ்சம் வீடியோ கூடினாலும் நான் இதை ஏற்று சொல்லித்தான் ஆக வேண்டும். என்னன்னு சொன்னால், எங்களது சமூகத்தில் பாருங்கள், ஒரு விஷயம் இருக்கிறது. பிள்ளைகள் எல்லாரையும் நாங்கள் என்னவாக நீங்க வர போகிறீர்கள் என்று கேட்டால் எல்லாரும் உடனே சொல்லுவது விஷயம், பெரும்பாலும் சொல்லுவார்கள், வைத்தியராக, பொறியியலாளராக வர வேண்டும் என்றது. எல்லாருக்கும் விருப்பம் இருக்கலாம். என்னையும் அப்படித்தான் வளர்த்திருப்பார்கள். ஆனால் ஒரு விடயத்தை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு வைத்தியனாக பொறியியலாளராக வந்தும் எதிர்காலத்தில் அவர் இன்னொருடம் போய் ஒரு தொழிலாளியாகத்தான் வேலை செய்ய போகிறார். அந்த தொழிலாளியாக வேலை செய்யும் அந்த வேலையை கொடுப்பவர் வந்து உண்மையிலேயே குறித்த வைத்தியரோ குறித்த பொறியியலாளரையோ விட ஒரு தரம் குறைந்த கல்வி தகமையுடன், ஆனால் மிகவும் ஒரு முன்னேற்றகரமாக ஒரு கம்பெனியை கொண்டு நடத்துபவராகத்தான் காணப்படுவார். அவ்வாறான ஒருவரின் கீழ்தான் ஒரு லேபராகத்தான் ஒரு வைத்தியராலோ ஒரு பொறியியலாளராகலோ வேலை செய்ய முடியும்.
இதனால் நாங்கள் யாரும் சிறிய வயதில் உங்கள் மகன் அல்லது நீங்கள் எவ்வாறு வர வேண்டும் என்னும் பொழுது ஒரு நல்ல ஒரு பிஸ்னஸ்மேன் ஆகும் அப்படி என்று சொல்லி யாருமே சொல்வதில்லை. இதில் நான் இலங்கையில் கண்ட ஒரு குறைபாடு என்னென்னு சொன்னால், இங்குள்ள பலரிடம் வந்து ஒரு வைத்தியர், ஒரு வைத்திய துறையை சார்ந்தவர் வந்து அரச வைத்தியம் செய்து கொண்டு அவர் வந்து பிரைவேட்டாகவும் ஒரு வைத்தியம் செய்வார். செய்தால் நாங்கள் எல்லாரும் சொல்லுவோம், அவர் ஒரு நல்ல நல்ல டாக்டர், அவர் நல்லா பிரைவேட் செய்கிறார் என்று அவரை நாங்கள் புகழ்ந்து தான் சொல்லுவோம். இதே நிலைமைதான் ஒரு பொறியியலாளரும் வந்து அவர் ஒரு அரச உதவும் செய்து ஒரு உத்தியோகம் செய்து கொண்டு அவர் தனிப்பட்ட ரீதியிலும் வேறு கட்டடங்கள் சார்ந்த வேலைகள் செய்யும் பொழுது அவரை நாங்கள் நல்ல வகையாக தான் சொல்வோம். ஒரு ஆசிரியரின் நிலைப்பாடு இவ்வாறு தான் உள்ளது. ஒரு ஆசிரியர் பாடசாலையில் இப்போ கல்வி கற்கின்றார், அவர் தனிப்பட்ட ரீதியில் டியூஷன் எடுத்தால் நாங்கள் சொல்லுவோம் அவர் வந்து நல்லா டியூஷன் எல்லாம் எடுப்பார், நல்ல ஒரு மாஸ்டர் என்று. ஆனால் ஒரு வணிகம் படித்த மாணவன், ஒரு வணிகம் படித்து வெளியேறிய பட்டதாரி மாணவன், அவன் கற்ற கல்வியை எதிர்காலத்தில் ஒரு வணிக நிறுவனத்தை கொண்டு நடத்தினால் எங்கள் சமூகம் கூறுவது இவன் கடை போட்டிருக்கிறான். உண்மையிலேயே இது மாற்றப்பட வேண்டிய விஷயம். ஏனைய துறைகளைப் போலத்தான் அவனும் கற்ற கல்வியை பயன்படுத்துகிறான். அவன் கற்றது வணிகத்தில் சந்தைப்படுத்தல், விளம்பரம், வியாபாரம். இதனை அவன் அமுல்படுத்துவது ஒரு வியாபார நிறுவனத்தினூடாக. எனவே அவனையும் நீங்கள் போற்றித்தான் கதைக்க வேண்டுமே தவிர அவன் ஒரு கடை நடத்துவான் என்ற ஒரு ரீதியில் நாங்கள் அதனை பார்க்கக்கூடாது. இவ்வாறான நிலைமைகள் எங்கள் சமூகத்திலிருந்து, அதுவும் குறிப்பாக தமிழ் சமூகத்திலிருந்து மாற்றப்பட வேண்டும். இது நாங்கள் சமூகங்களை பற்றி கதைப்பதாக இல்லை. உண்மையிலே இந்த முஸ்லீம் சமூகம் ஒன்று இருக்கு. முஸ்லீம் சமூகத்தில் இந்த வகையான மாறுதல்கள் சரியான குறைவு, மிக குறைவு. அவங்க வந்து வியாபாரம் என்பது ஒரு பெரிதாக பார்ப்பார்கள். அதனால் வந்து எங்கள் அடிப்படையில் எங்கள் சில கொள்கைகள், எங்களுக்குள் நாங்கள் வகுத்திருக்கிற சில விடயங்களை மாற்ற வேண்டும், வெளியில வர வேண்டும். அப்படி வரும்பொழுது உண்மையிலே வந்து எதிர்காலத்தில் இந்த வேலையில்லா பிரச்சனை உண்மையிலேயே நாங்கள் இப்போ எடுத்துக்கொண்டால் வடக்கு கிழக்கு குறிப்பாக இப்படியான இடங்களில் எல்லாம் அந்த வேலையற்றோரால் தான் பெரிய குழுக்கள் அப்படியான விஷயங்கள் வாழ்விட்டு என்ற ரீதியில் கணக்கு இருக்கிறது. உண்மையிலேயே செய்வதற்கு எவ்வளவோ தொழில் இருக்கிறது, எவ்வளவோ செய்யலாம். சாதாரணமாக ஒரு பெற்றோர் யோசிக்க வேண்டும். ஒரு சாதாரண ஒரு மாணவனுக்கு அல்லது தன் பிள்ளைக்கு 18 வயதுக்கு பிறகு 10 லட்சம் ரூபாய்க்கு மோட்டார் சைக்கிள் வாங்கி கொடுக்கும் பொழுது 10 லட்சம் ரூபாய் போட்டு முதலீடு பண்ணி ஒரு சின்ன ஒரு தொழிலை தொடங்குவதற்கு கற்றுக் கொடுத்தால் இன்னும் ஒரு 5 வருடத்தில் அவன் சுயமாக காரை வாங்கக்கூடிய வசதியில் அவனால் வாழ முடியும். ஆனால் நாங்கள் கடன்பட்டு ஒரு மோட்டார் சைக்கிளை வாங்கி கொடுத்து அவனின் உயிருக்கும் உலை வைக்கிற ஒரு நிலைப்பாடு தான் இங்கு எங்கள் சமூகத்தில் இருக்கிறது. எனவே இவ்வாறான நிலைமைகள் உண்மையிலேயே மாற்றப்பட வேண்டும். தனி மனிதன் ஒவ்வொருவரின் மனதிலிருந்தும் இது மாறுதல்களை ஏற்படுத்தி ஆக வேண்டும் என்பது எனது தனிப்பட்ட ஒரு கருத்தாக இருக்கிறது. மன்னிக்க வேண்டும், இன்றைய காணொளியானது 15 நிமிடங்களுக்கு சென்றிருக்கிறது. இருந்தும் சில விடயங்களை எடுக்கும் பொழுது சில நேர மாறுதல்கள் என்பது உண்மையிலேயே எங்களது விடயங்களுக்கு அப்பாற்பட்டு செல்கிறது. இருந்தாலும் ஒரு பிரயோசனமான வீடியோவாக இருக்கும் என்று நம்பிக்கொள்கிறேன். உங்கள் வர்ணம் வாகீசன். வணக்கம்.